Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர்டை தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பீட்ரூட்டை வச்சு தான் இந்த கடையை நம்ம வந்து பண்ணியிருக்கோங்க. இது வந்து ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முடியில் வந்து வெள்ளை முடியை நல்லா கவரேஜ் பண்ணி கொடுக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஹேர்டை, நல்லா கருமையாக இருக்குங்க. ஆனால் நம்ம பீட்ரூட்டு தான் எடுத்துகிட்ருக்கோங்கிறனால ரெட் கலராக நம்மளுடைய முடி முழுசு இருக்கும் நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். ஆனால் இது வந்து கருப்பாக இருக்கும். அதே சமயத்தில் பீட்ரூட்னாலும் உங்களுக்கு எந்த வித சைடு எஃபெக்ட்டும் வராது. வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பீட்ரூட்டை வந்து நல்லா நீங்கள் ஸ்கின்னை வந்து நீங்கள் எடுக்க வேணாம், அப்படியே வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, ஏன்னா அதில் மண் கண்டிப்பாக இருக்கும். இல்லை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைக்கணும். அதுக்காக நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பீட்ரூட் வந்து நமக்கு வந்து முடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கலரிங் கொடுக்கும். அதே சமயத்தில் முடி வந்து நிச்சயமாக கொட்டவே கொட்டாது. நீங்கள் தைரியமாக பீட்ரூட்டை வச்சு இந்த ஹேர்டையை செய்யலாம். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க, ரொம்ப விடாதீங்க. சும்மா தெளிக்கிற அளவுக்கு விட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. அப்போ வந்து அப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அரை டம்ளர் வர மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் திருவி போட்டிங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக டைரெக்டாக நீங்கள் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாங்க. இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா டீ பவுட்ரு தான் நம்ம சேர்த்துருக்கோம். டீ பவுட்ரு நீங்கள் சாதாரணமாக தினம் யூஸ் பண்ணுற டீ பவுட்ரு நல்லா நெரிச்சி ஒரு ஸ்பூன் மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா டீ பவுடர் வந்து நமக்கு முடிக்கு நல்லா கலரிங் பண்ணி கொடுக்கும். அதே சமயத்தில் முடி வளர்கிறதுக்கும் யூஸ் ஆகிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா டீ பவுடர் நெரிச்சி போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூன் அப்படின்னா 2 போட்டுக்கோங்க, பெருசுனா 1 போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த பீட்ரூட் சாறையும் அப்படியே டைரெக்டாக நீங்கள் வந்து அதில் ஊற்றிடுங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரணுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷமாவது நல்லா ஹை ஹீட்டில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே வாங்க. இது வந்து கொஞ்சம், அதாவது நம்ம எல்லாம் சேர்த்து எப்படி உங்களுக்கு 1.5 டம்ளர் தண்ணி இருக்கும், அது வந்து உங்களுக்கு வந்து 3/4 டம்ளராக வர வரைக்கும் நீங்கள் நல்லா கிளறுங்க. 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா கிளறிட்டே வாங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து அப்படியே யூஸ் பண்ண முடியாது, வடிகட்டிட்டு தாங்க யூஸ் பண்ணணும். ஏன்னா நிச்சயமாக நம்ம டீ பவுட்ரு போட்டிருக்கோம், அப்புறம் அந்த பீட்ரூட்டு வந்து நிச்சயமாக நல்லா அரைச்சிருப்போமாங்கிறது டவுட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து வடிகட்டிடுங்க. இப்போ இது நல்லாவே பாருங்கள், ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த எடை பார்த்தீங்கன்னா நிச்சயம் 13 வயசு குழந்தைகள் இருந்து கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பீட்ரூட்டு வந்து நமக்கு நிச்சயமாக எந்த சைடு எஃபெக்ட்டும் வரவே வராதுங்க.
இப்போ இதை நல்லா வடிகட்டிக்கோங்க. இது பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பார்த்தா தான் அப்படி இருக்கும், முக்கால் டம்ளர் வர மாதிரி இருக்கும். ஆனால் சாறு வந்து எடுக்கும்போது கம்மியாக தாங்க இருக்கும். இது எல்லாமே அந்த சக்கை இல்லாமல் நம்ம வடிகட்டி எடுத்துக்குவோம். இதில் வந்து நம்ம ஒரே ஒரு பொருள் மட்டும் தான் சேர்த்துருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஹென்னா பவுட்ரு தான் வச்சு இதை செஞ்சுருக்கு. இதை நல்லா பாருங்கள், பிழிஞ்சு விட்டுக்கோங்க. சாறு மட்டும் நமக்கு தேவைப்படும். கிட்டத்தட்ட முக்கால் டம்ளர் வந்து நல்லாவே வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஓவர் நைட்டு விடுங்க. இல்லை அப்படின்னா ஒரு 8 மணி நேரமாச்சும் நீங்கள் விட்டால் மட்டும்தான் குட் ரிசல்ட்டு கிடைக்கும். இல்லை அப்படின்னா அந்த அதாவது கருமை நிறமாக கிடைக்காம டார்க் ரெட் கலராக உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் டைமிங் வந்து ரெஸ்ட்டில் எவ்வளோ நேரம் விடுறீங்களோ அந்த அளவுக்கு கருமை நிறம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே வந்து ஹென்னா பவுடரை வந்து நல்லா ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா அதாவது நீங்கள் அப்படியே சூடாக இருக்கும் இல்லைங்களா, சூடாக ஹீட்டாக இருக்கிறதுலையே வந்து ஹென்னா பவுட்ரு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஆறின பின்னாடி மட்டும்தான் நம்ம மூடி போட்டு கவரேஜ் பண்ணி வைக்கணும். இப்போ இது வந்து நல்லா நான் மிக்ஸ் பண்ணிகிட்டே பாருங்கள். இது நல்லா ஓரத்துலலாம் வர மாதிரி நல்லா, அதாவது இரும்பு கடாய் முழுசும் நமக்கு ஸ்ப்ரெட்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த அயன் கண்டென்ட்டும் சேர்த்து கிடைக்கும். அதுக்காக நீங்கள் நல்லா அந்த இரும்பு கடாய் அதனால் மட்டும்தான் எடுக்கிறோம், வேறு எந்த ஒரு ரீசனும் கிடையவே கிடையாது. இதை வந்து இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஆன பின்னாடி நல்லா மூடி போட்டு வச்சுருவோம். நான் வந்து நைட்டு ஒரு 8 o'clock வந்து மூடி போட்டு வச்சுருக்கேன். இப்போ மார்னிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7:30 ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு கருமை அந்த மேலே பாருங்கள், லேயர் மட்டும் ரெட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது ஃபுல்லாகவே உங்களுக்கு கருமை நிறமாக இருக்கும். இதை வந்து இப்போ வந்து நீங்கள் ஹேர் டை போடுறதுக்கு ரெடி ஆகிட்டீங்க. உங்களுடைய ஹேரை வந்து நல்லா முதல் நாளே நல்லா வாஷ் பண்ணி நீட்டாக வச்சுக்கோங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, ஆயில் இருந்தால் கொஞ்சம் வந்து ரிசல்ட்டு லேட் ரிசல்ட்டு வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் முத நாளே வந்து உங்களுடைய ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா வச்சுக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு அரை லெமன் மட்டும் பிழிஞ்சுக்குவோம். ஒரு சிலருக்கு இந்த கிளைமேட்டுக்கு வந்து லெமன் ஒத்துக்கலை அப்படின்னு பாருங்களேன். அப்போ வந்து அவங்க வந்து இந்த லெமன் புழிஞ்சு விடாதீங்க. விட்டமின் இ கேப்சூல் அல்லது அலோவேரா ஜெல், இது ரெண்டில் ஒன்று மட்டும் நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து ஏன்னா இல்லை எதுக்கு இதை சைடாக போடுறோன்னா, இது உங்களுடைய தலையில் வந்து அப்படியே அப்ளை ஆகிக்கும், கீழே உதிரக்கூடாதுங்கிறதுக்காக மட்டும்தான்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஆனால் நீங்களும் இந்த மாதிரி கையில் வந்து எப்போவுமே எந்த ஹேர்டையும் தொடாதீங்க. ஏதாவது க்ளவுஸ் யூஸ் பண்ணுங்கள் அல்லது ப்ரஷ் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய தலையில் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா கையில் நீங்கள் எடுக்கும்போது அது போகவே போகாது, ரொம்ப சிரமப்படுவீங்க. அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸாவது நீங்கள் வந்து விட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். மாதக்கணக்கில் உங்களுடைய முடி அப்படியே கருமையாகவே இருக்கும். நீங்கள் உங்களுடைய தலையில் அப்ளை பண்ணிட்டு எந்த அளவுக்கு ரெஸ்ட்டில் விடுறீங்களோ அந்தளவுக்கு ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கும். இப்போ ஒரு 2-3 நாள் கழித்து கூட நீங்கள் தாராளமாக ஷாம்பு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.